நீ எல்லாம் பேசுகிற மதுரையில் நடந்த ஹிந்து மாநாடு மத கலவரத்தை தூண்டும். நீ பேசுறது எல்லாமே கலவரத்தை தூண்டுறது தானடா. யார்கிட்டயாவது நல்லவங்கிட்ட நீ பழக்கம் வச்சிருக்கியா சீமான்? நாலாந்தர அநாத நாய். நீ பேசுற அந்த மாநாடு கலவரத்தை தூண்டும்ங்கிற நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் கலவரத்தை தூண்டும் விதமாகத்தான் இருக்கு. என்ன மயிருக்கடா நீ பேண்ட் சட்டை போடுற? தமிழன் தானே, வேட்டி சட்டை கட்டிக்கிட்டே தெரியும். இன்னிலேருந்து பேண்ட் சட்டை போடாத, வெறும் வேட்டி மட்டும் கட்டுறா, ஜட்டி எல்லாம் போடாதடா, கோமணத்தை கட்டிக்கிடா. காளியம்மாள் அந்த புள்ள பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெளில போன பிறகு நிம்மதியாவது இருக்கு. உன் கட்சியை விட்டு வெளில போனவங்க அத்தனை பேருமே நல்லா இருக்கான். ஆண்டாண்டு காலமா மேடை அரசியல்லாம் பாத்தீங்கன்னா லோக்கல் வட்ட செயலாளர், நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர் எல்லாம் மேடையில் இருப்பான். நீ ஒருத்தன் தாண்டா ஒன் மேன் ஷோ மாதிரி தனியா மேடையில் நின்று அடுத்தமே உழைப்புல சோப் போட்டு குளிப்பாட்டிட்டு வந்துருவேன். எச்சக்கல நாய். ஆன்மீகவாதினா எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே உன்னுடைய பேச்சை பார்த்தாலே உலக ஹிந்துக்கள் தெரிந்துக்குவாங்க. சத்தியமா சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்வேன், சாகிற வரைக்கும் சொல்லுவேன், உன் பொண்டாட்டி தான்டா விஜயலட்சுமி. அந்த புள்ள கேஸுக்கு பயந்து அம்பிகா என் பேர் வடபழனியில் ரூம்ல பாத்ரூம்ல உட்காந்துருந்துங்கன்னு 3 மணி நேரம் பாத்ரூம் விட்டு வெளியில வராத நாய், முன்னாடி 50 காரு பின்னாடி 50 காரோட போலீஸ் 500 போலீஸை வர வச்சு பயந்து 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 அப்படி அப்படியே அப்படி பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டம் வீக்கு அப்படி சிரிச்சிக்கின்னு ஒரு பேட்டியை கொடுத்து நல்லவன் மாதிரி வேஷம் போட்டு மீடியாவை வர வச்சு டெல்லியில் போய் பேக் கேட் வழியா ஐயா அந்த பொண்ணுக்கிட்ட நான் கையில் காலில் விழுந்து வாபஸ் வாங்கிடுறேன் கேஸை, நீ விட்டுருங்கோன்னு சொல்லி வெளியில் வந்து அந்த ஆர்டரை வாங்கின்னு வந்து. சீமானை பற்றி இன்னொரு விஷயம் நான் பேச மறந்துட்டேன். அந்த அறவைக்காடு என்ன சொல்லியிருக்கு, மாநாடு எப்படி நடத்தணும், எப்போ நடத்தணும், எப்படி நடத்தணும், எப்படியெல்லாம் நடத்தணும் என்கிட்ட பார்த்து கற்றுக்குங்க அப்படின்னு. உன்கிட்ட கற்றுக்கிட்டவன் அத்தனை பேருமே வீணாக போனவன் தானடா. உன்னை விட்டு வெளில போனவங்க அத்தனை பேருமே எனக்கு பெரிய ஆள். என்ன உன்கிட்ட கற்றுக்கணும்? ஒரு பொண்ணை எப்படி மானபங்கப்படுத்துவது அது உன்கிட்ட கற்றுக்கலாமா? எப்படி பொய் பித்தலாட்டம் பேசுவது உன்கிட்ட கற்றுக்கலாமா? எப்படி டுபாகரா பெரிய ஆளாக வருது அது உன்கிட்ட கற்றுக்கலாமா? எப்படி பேசலாம்? தன் வயதை மறைத்து, என்னடா திரும்ப திரும்ப அதை சொல்கிறேன்னு கிடையாது, உன் வயசை மறைச்சி உலகத்திலேயே தான் மாமியார் வயசோட மருமகன் வயசு தான் அதிகம். அது உன் விஷயத்தில் படு உண்மை. உன் வயசோட உன் மாமியார் வயசு கம்மிடா. அது எப்படியெல்லாம் குறுக்கு புத்தி ஏமாற்றி ஒரு பொண்ணை உஷார் பண்ணுறது அப்படிங்கிறது உன்கிட்ட கற்றுக்கலாமா? ஒரு விஷயம் நீங்கள் ஆணித்தரமாக ஒரு விஷயம் நீங்கள் தெளிவாக அடிக்கடி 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 மக்களுக்கு மத்தியில் பதிவு செஞ்சுக்கிட்டே வரீங்க.
மக்களுக்கு மத்தியில் பதிவு செஞ்சுக்கிட்டே வரீங்க. என்ன பதிவு செய்கிறீங்க அப்படின்னா, நீ ஒரு அதிக பிரசங்கி அப்படிங்கிறது பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்க. ஒரு கோயிலில் என்னது தமிழில் என்னது மந்திரம் ஓத, அதான் இருக்கையா. உன் கவர்மெண்ட்டு, உன் தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட்டு, உன் கவர்மெண்ட்னா உன் அமைச்சரவை கிடையாது. நீ வீணாக போனவன். எந்த காலத்துலையுமே ஒரு கவுன்சிலர் ஆகிறதுக்குள்ள உனக்கு தகுதி கிடையாது. இன்றைக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட் என்றைக்கோ ஜீவோ பாஸ் பண்ணி அது தமிழ்லேயே அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. இந்த மாநாடு நடத்துகிறதே ஒரு மத கலவரத்தை தூண்டுறதுன்னு சொன்னியாமே, நீ பேசுறது எல்லாமே கலவரத்தை தூண்டுறது தானடா. யார்கிட்டயாவது நல்லவங்கிட்ட நீ பழக்கம் வச்சிருக்கியா சீமான்? பொறுக்கி, புறம்போக்கு, பித்துக்குழி, பிராடு பையன், முல்லை மாதிரி, கேப் மாதிரி, இவங்க கிட்ட தானடா நீ உறவாடிக்கிட்டு இருக்க. உளுத்தம் பருப்பை உடச்சி போட்டால் ஒன்றுமே இல்லைன்னு வாங்கிறா. அந்த மாதிரி நீ ஒன்றுமே இல்லாத நாய், நாலாந்தர அனாத நாய். நீ பேசுகிற அந்த மாநாடு கலவரத்தை தூண்டும்ங்கிற, நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கலவரத்தை தூண்டும் விதமாகத்தான் இருக்கு. முதல்ல ஒன்றை திருத்திக்கோ, ஓகேவா? அடுத்தவனை விமர்சனம் பண்ணாத. தமிழை ஆட்சி மொழியாக்குவோம், தமிழை உலகம் ஃபுல்லாக பரப்புவோம். உன் கட்சி பேர் நாம் தமிழர் கட்சி, பார்த்தியா? நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழருங்கிறதே திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். என்ன மயிருக்குடா நீ பேண்ட்டு சட்டை போடுற? தமிழன் தானே, வேட்டி சட்டை கட்டிக்கிட்டே தெரியும். இன்னிலேருந்து பேண்ட்டு சட்டை போடாத. உன் கட்சி நிர்வாகிகிட்ட எல்லாம் சொல்லிடு, எதுக்கு வெள்ளைக்காரன் யூஸ் பண்ண மொழி வேணான்றல்ல, அப்போ என்ன மயிருக்கு வெள்ளைக்காரன் யூஸ் பண்ணுற பேண்ட்டு சட்டை எல்லாம் போடுற? கிழிச்சு போடு, துண்டை தோலில் போடுறா எருமாடு, வெறும் வேட்டி மட்டும் கட்டுறா, ஜட்டியெல்லாம் போடாதடா, கோமணத்தை கட்டிக்கடா போடா. முதல்ல உன் ஃபேமிலி ஏற்றுக்குதான்னு பார்ப்போம். வெறும் வேட்டியை கட்டுற, அயன் பண்ணிக்குள்ளே போடாதடா, சுருக்கமான ஒரு வேட்டியை கட்டு, மேலில் ஒரு துண்டை மட்டும் போடு, சட்டையெல்லாம் போடாத. எதுக்கு வெள்ளைக்காரன் உருவாக்கின சட்டை நமக்கு எதுக்கு? வெள்ளைக்காரன் உருவாக்கின பேண்ட்டு கொட்டா கோட்டெல்லாம் எதுக்கு நம்மளுக்கு? ஆ பண்ணி பாரு சீமான், நீ விளம்பர அரசியல்வாதி, வீணா போன அரசியல்வாதி, வியாபாரி அரசியல்வாதி. நல்லவங்களாம் உங்ககிட்ட இல்லை. ராஜீவ்காந்தின்னு ஒருத்தன் இருந்தான், உன்னை விட்டு வெளில போனான், இன்றைக்கி நல்லா இருக்கான், ஏதோ ஒரு கட்சியில் இருக்கான், நல்லா இருக்கான், வெளில போயிட்டான், அவ்வளோதான். இன்றைக்கி வேறு ஏதோ ஒரு கட்சி XYZ ஏதோ ஒரு கட்சியில் நல்ல பொறுப்பில் இருக்கான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு, நம்ம பேர் என்ன அந்த பொண்ணு, என்னப்பா காளியம்மாள், பேரை மறந்துட்டேன், காளியம்மாள். அந்த புள்ள பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளில போன பிறகு நிம்மதியாவது இருக்குது. உன் கட்சியை விட்டு வெளில போனவங்க அத்தனை பேருமே நல்லா இருக்கான்.
உலகத்திலேயே ஆண்டாண்டு காலமாக மேடை அரசியல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் வட்ட செயலாளர், நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர் எல்லாம் மேடையில் இருப்பான். நீ ஒருத்தன் தாண்டா ஒன் மேன் ஷோ மாதிரி தனியாக மேடையில் நின்று அடுத்தமே உழைப்பில் சோப் போட்டு குளிப்பாட்டிட்டு வந்துடுவேன். சோப் போட்டு குளிப்பாட்டி நீ அனுபவிச்சுட்டு வந்துடுவ. கேவலமாக இருக்குது. இன்னும் பச்சையாக கூட சொல்லுவேன், சொல்ல விரும்பலை. நீ எல்லாம் பேசுகிற மதுரையில் நடந்த ஹிந்து மாநாடு மத கலவரத்தை தூண்டும். நீ பேசின ஒவ்வொரு விஷயம் கலவரத்தை தூண்டும் தான். உன் பொண்டாட்டி விஜயலட்சுமி, சத்தியமாக சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்வேன், சாகிற வரைக்கும் சொல்லுவேன், உன் பொண்டாட்டி தான்டா விஜயலட்சுமி. அந்த புள்ள கேஸுக்கு பயந்து அம்பிகா என் பேர் வடபழனியில் ரூமில் பாத்ரூமில் உட்காந்துருந்துங்கன்னு 3/4 மணி நேரம் 3 மணி நேரம் பாத்ரூமை விட்டு வெளியில் வராத நாய் முன்னாடி 50 காரு பின்னாடி 50 காரோட போலீஸ் 500 போலீஸை வர வச்சு பயந்து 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 அப்படி அப்படியே அப்படி பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை வீக்கு அப்படி சிரிச்சிக்கின்னு ஒரு பேட்டியை கொடுத்து நல்லவன் மாதிரி வேஷம் போட்டு மீடியாவை வர வச்சு டெல்லியில் போய் பேக் கேட் வழியாக ஐயா அந்த பொண்ணுக்கிட்ட நான் கையில் காலில் விழுந்து வாபஸ் வாங்கிடுறேன் கேஸை, நீ விட்டுருங்கோன்னு சொல்லி வெளியில் வந்து அந்த ஆர்டரை வாங்கின்னு வந்து தன்னுடைய கேஸுக்கும் உயர்நீதிமன்றத்துக்கும் சம்பந்தம் இல்லை, உச்ச நீதிமன்றம் இவன் ஒரு நல்லவன் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துச்சுன்னு இங்கே ஒரு விளம்பரத்தை பண்ணி இங்கே ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி, அது கலவரம் கிடையாதா? அதுவும் ஒரு வகையில் கலவரம் தான், அதுவும் ஒரு வகையில் களவாடு தான். நீதிமன்றத்தை நீ களவாடி இருக்கல்ல, நீதி நேர்மையெல்லாம். அப்போ நீ எவ்வளோ பெரிய அயோக்கிய ஃப்ராடு. இந்த ஃப்ராடு சொல்லுது இந்து அமைப்புகள் ஏற்படுத்திய ஒரு மாநாட்டை மத கலவரம் தூண்டும் மாநாடுங்கிற. முதல்ல நீ திருத்திக்க, ஓகேவா? அப்புறம் அடுத்தவனுடைய நிறை குறையை பற்றி விமர்சனம் பண்ண. எல்லா இடத்துலையும் ஒன் மேன் ஷோ தான். எச்சக்கலை நாய். ஒரு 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 ஆன்மீகவாதினா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது, எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே உன்னுடைய பேச்சை பார்த்தாலே உலக இந்துக்கள் தெரிந்துக்குவாங்க. இன்றைய பேச்சு, கடந்த கால பேச்சு, நாளைக்கு நீ என்ன பேச போகிறங்கிற பேச்சு எல்லாம் ஒருங்கிணைத்து, ஓஹோ சீமான்கிற ஒரு அயோக்கிய நாய் அன்று இப்படி இருந்தான், இன்று இப்படி இருக்கிறான், நாளை இப்படி இருப்பானோங்கிற ஒரு கேள்வி பயத்தோடு ஒரு நாள் தள்ளி நின்று அவனுடைய பேச்சை உற்று நோக்கினாலே உன்னுடைய வண்டவாளம்னா தண்டவாளத்தில் ஏறும். தம்பி அண்ணாமலை பற்றியோ, இன்னொரு தம்பி பவன் கல்யாண் ஆந்திராவுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டரை பற்றியோ, மதுரையில் நடந்த ஆன்மீக மாநாடு, முருக மாநாட்டை பற்றியோ என்னுடைய முருக பக்தர்களை பற்றியோ பேசுவதற்கு இம்மி அளவு கூட தகுதியற்றவன் தான் இந்த சீமான். சீமான், இதே நிகழ்வு நடந்துக்கிட்டே இருந்ததுன்னா ஒரு வாட்டி சொல்கிறேன், உண்மையிலேயே இந்த மக்கள் உனக்கு சரியான பாடம் புகட்டுவார்கள். இந்த மக்கள் புகட்டுறாங்களோ இல்லையோ, உன் குடும்பமே, உன் பொண்டாட்டி புள்ளையே ஒரு வாரத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உனக்கு அருமையான ஒரு பாடத்தை புகட்டுவாங்க.